நமோ நாராயணா. தியானத்துல வெற்றி கிடைப்பதற்கான ஒரு ரகசியத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போறேன். பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் செய்யணும். என்னப்பா இது ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல தியானம் செய்ய சொல்றேன். விடிய காலம் 3 மணிக்கு எந்திரிச்சு என்னால எப்படிப்பா தியானம் செய்ய முடியும்? ஒரு 3 நாள் செய்வேன், 4வது நாள் செய்யாம விட்டுருவேனே, இதுல என்ன வெற்றி இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. நான் உங்களுக்கு சொல்லித்தர போறது பிரம்ம முகூர்த்தங்கிறது நேரத்தை குறிப்பிட்டது அல்ல. நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துக்கான நேரத்தை தெரிந்து நம்ம தியானத்தை செய்வதற்கான ஒரு வழியை உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். காலையில எந்திரிச்சு தியானம் பண்றது பிரம்ம முகூர்த்தம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லவே இல்லை. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது வேற. பிரம்மம்னா என்ன? நமக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்திக்கான பெயர் தான் பிரம்மம். அப்ப அதற்கான நேரம் முகூர்த்த நேரம் என்ன? பிரம்ம முகூர்த்த நேரம். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை நம்ம தெரிந்து கொள்வதற்கான ஒரு முகூர்த்த நேரம் என்ன? இது காலையில 3 மணிக்கு எந்திரிக்கிறத குறிப்பிடவே இல்லை. எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு பிரம்ம முகூர்த்தம்னா காலையில எந்திரிச்சு தியானம் பண்ணுனா நம்மளுக்கு பெரிய வெற்றியை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லவே இல்லை. நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரம்மத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும்னா நம்ம அமைதியா இருக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். சந்தோஷத்துல இருக்கும் போதும் தெரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப துக்கத்துல இருக்கும் போது நம்மளால தெரிந்து கொள்ள முடியாது. எதுவும் இல்லாமல் நம்ம நிதானமாக இருக்கும் போது நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த நேரத்தை நம்ம தெரிந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அதிர்வலைகள் குறைந்த பிறகும் சிந்தனைகள் குறைந்த பிறகும் எப்போ உங்களால இருக்க முடியுதோ அப்போ நீங்க தியானத்தை செய்தீங்கன்னா அதுதான் பிரம்ம முகூர்த்தம். நீங்க விடிய காலம் நான் 3 மணிக்கு எந்திரிச்சு தியானம் செய்யறதை நீங்க தப்பா சொல்றீங்க. 3 மணிக்கு உன்னுடைய மனசுல சிந்தனை எதுவுமே இல்லாமல் இருந்தால் அது பிரம்ம முகூர்த்தம் தான். இல்ல எனக்கு மதியம் 11 மணிக்கு எனக்கு மனசுல எந்த சிந்தனையும் இல்லாம இருக்கு, இது பிரம்ம முகூர்த்தம்னா கண்டிப்பா அது பிரம்ம முகூர்த்தம் தான். எந்த இடத்துல உங்களுக்கு சிந்தனையற்று நீங்க நிம்மதியாக இருக்கிறதாக நீங்க உணர்றீங்களோ, துக்கமோ சந்தோஷமோ இல்லாம நிதானமாக இருக்க விரும்புறீங்களோ, அந்த இடத்துல எந்த இடம் இருந்தாலும் அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுதான் பிரம்ம முகூர்த்தத்துக்கான ரகசியம். இதை தெரிந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரம்மத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரம்மத்தை நம்ம தெரிந்து கொள்வதற்கான நல்ல நேரத்தை புரிந்து கொள்வதற்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன வார்த்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இதை தெரிந்து கொள்ளுங்கள். தியானத்தின் வெற்றி உங்கள் கதவை கண்டிப்பா தட்டும். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நமோ நாராயணா.